Hi friends, நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருக்கணமங்கையில் உள்ள பக்தவச்சல பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். 60 வருஷம் கழித்து புது தேர் ஓட்டம் நடக்குது. இந்த தேரோட்டத்தோட வெள்ளை ஓட்டம் வந்து ஏப்ரல் 16 நடந்துச்சு. பழைய தேர் காமிக்கிறேன் பாருங்கள், இதுதான் பழைய தேர். இப்போ புது தேரில் வந்து நிறைய வேலைப்பாடு செஞ்சுருக்காங்க. பழைய தேரோட பெரிய புது தேர் வந்து நல்ல பெருசான தேர் பாருங்க. பழைய தேரில் வந்து நின்றுக்கிட்டே அர்ச்சனை பண்ணிடுவாங்க. அதில் இப்படி பண்ண முடியாது. இது நல்ல பெரிய தேர். இங்க பாருங்க, சாமியை மேலே தூக்கி வச்சுட்டு பழைய இறக்கிக்கிட்டு இருக்காங்க. தேர் காலையில் ஒரு 9, 9:30 மணியை போல் கிளம்புனுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிலையடியிலேருந்து கோவிலை சுற்றி வந்து திரும்பி நிலையடியிலே நிறுத்துவாங்க. இதில் வந்து இடையில ஒரு 12 மணி 12:30 மணிக்கு திருக்கணமங்கை கடத்தெருவில் நிறுத்திட்டு 4:30 மணிக்கு திரும்பி மேலக்கார தெருவுலேருந்து வரிசை வச்சு வந்து தேரை கிளப்புவாங்க. அதை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்க, தேரில் சாமியெல்லாம் வச்சு கட்டிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வடத்தெல்லாம் பாருங்கள். இது புது வடம், புது தேருக்கு. புது தேர் கிளம்பும் போது தேங்காய் அப்புறம் பூசணிக்காய் வளர்த்தி வீட்டில் வைப்பாங்க. அப்போ நம்ம இந்த சதறி தேங்காய் தூக்கி வீட்டில் அடிக்கணும் புது தேர் கிளம்பும்போது. பழைய தேரை வந்து மக்கள் மட்டுமே இழுத்தரலாம். ஆனால் அந்த புது தேரை வந்து ஜேசிபியோட உதவியால் தான் மக்கள் இழுக்க முடியும். ஏன்னா சரி வெயிட்டு கிட்டத்தட்ட 30 டன் கிட்ட. ஜேசிபி எல்லாம் அலைன் பண்ணி நிறுத்திக்கிட்டு இருக்காங்க தேர் கிளப்புறதுக்கு. பாருங்க, எல்லாம் தேங்காய் விட்டுஞ்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, நான் தூக்கி போட்டேன். அதனால தான் தேர் கிளம்ப போகுது. இப்போ நான் அந்த பூசணிக்காய் எலுமிச்சம்பழம் சொன்னால அதே கீழே வச்சுருப்பாங்க. அதை நசுக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் வடத்தை தூக்கி பிடிச்சிட்டாங்க. பச்சை கொடியை காமிச்சோன்னே பாருங்க, சொன்னால அதேமாதிரி நசுக்கிட்டு அப்படியே தேரை கிளப்பிட்டாங்க பாருங்க. கிளப்பும்போது ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் தேரை இழுப்பாங்க. இங்க பாருங்க, தேரை நிறைய பேர் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் தேரை இழுக்க. நான் சொன்னேன்ல 12 மணி போல் வந்து தேரை நிறுத்திடுவாங்கன்னு. இந்த கடத்தரை நிறுத்திட்டாங்க. இனிமேல் மேலக்கார தெருலேருந்து வந்து வரிசை எடுத்துகிட்டு வந்து தேரை மேலக்கார தெரு வழியாக கொண்டு போய் நிலையடியில் நிறுத்துவாங்க. அதுக்காக தான் இங்கே நிறுத்தி போட்டிருக்காங்க. இது ஒரு ஐதீகம் ஃப்ரெண்ட்ஸ். மேலக்கார தெருலேருந்து வரிசை எடுத்துகிட்டு வந்து பெருமாளை அவங்க தெருவுக்கு அழைக்கிறது. இங்க பாருங்க, வரிசை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நம்ம சாமிக்கு முன்னாடி வச்சு தீபாராதனைலாம் காமிச்சு பிரசாதம் வச்சு தான் தேரை நம்ம இழுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பிரசாதத்தை கொண்டாந்துட்டாங்க பாருங்கள். இதை தேர் மேலே எடுக்கிறதுக்கும் ஏணி வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் மேலே ஏறி போய் பிரசாதம் காமிச்சாங்க. இங்க பாருங்க, நான் சொன்ன மாதிரியே பழைய தேரோட புது தேர் சாரி ஆகிட்டு பாருங்க, உள்ள மாலையெல்லாம் போட்டு அர்ச்சனைக்கு ரெடி பண்ணுறாங்க.
தாத்தாக்கு போகிறாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தீபாராதனை காமிக்க போகிறாங்க.
எங்கள் பெரிய தாத்தா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரசாதம் காமிக்க போகிறாங்க சாமிக்கு. பாருங்க, பிரசாதம் காமிச்சிட்டாங்க. அடுத்து தீபாராதனை நடக்கும் பாருங்க. இப்போ பிரசாதத்தை கீழே எடுத்துகிட்டு வந்துட்டு மாலை போடுவாங்க எல்லாருக்கும். பாருங்க, வரிசையாக மாலை போடுறாங்க. இப்போ எங்கள் தாத்தாவுக்கு மாலை போடுறாங்க. அடுத்தது எனக்கு, தரணிக்கு, எங்கள் பெரிய தாத்தாவுக்கெல்லாம் மாலை போடுறாங்க, நிமலனுக்கெல்லாம். அப்படியே அர்ச்சனையும் இங்கேயே பண்ணிக்கலாம். பாருங்க, தேர் ஸ்டார்ட் பண்ணிட்டு இங்கே நிலடிக்கிட்ட வந்துருச்சு. இங்கே பாருங்க, பெருமாள் எப்படி உள்ளே உக்காந்துருக்காருன்னு. நிலடிக்கு ஒரு 6 மணி 6:30 போலலாம் வந்துட்டு ஃப்ரெண்ட். தேர் எப்படி ஆடி ஆடி வருது பாருங்க. உங்கள் ஊர்லலாம் தேரோட்டம் நடக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேர் நிலடியிலேருந்து கிளம்பி நிலடி வர வரைக்கும் அங்கே ஏரியா ஃபுல்லாகவே பவர் கட் தாங்க. நிலடிக்கு வந்து பவர் ஆன் பண்ணுவாங்க. இருக்கிறவங்க எல்லாம் நமோ நாராயணன் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. தேர் நிலடி கிட்ட வந்துடுச்சு. தேர் எப்படி ஆடி ஆடி வருதுன்னு பாருங்கள். எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து தேர் நிற்கிற இடத்த இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, சாமி இங்கே நிற்கிதா? இங்கேருந்து நேராக இந்த ஒருத்தவங்க மேலே நிற்கிறாங்கல்ல, அங்கே தான் வந்து நிறுத்துவாங்க. அங்கேருந்து பெருமாள் கீழே இறங்கி தீர்த்தவாரி முடிச்சுட்டு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கோவிலுக்கு போவாங்க. இங்கே பாருங்க, பெருமாள் உள்ளே எப்படி ஆடி ஆடி வராருன்னு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பெருமாள் எப்படி தேரில் உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்காருன்னு. என் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டுருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேரை கொண்டாந்து கரெக்டாக அந்த லைனில் நிறுத்துவாங்க. தேரை கொண்டாந்து நிறுத்துனோடனே தீபாராதனை காமிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, தேரை கொண்டாந்து நேராக நிறுத்துகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தேர் நிலடியில் நிற்க போகுது. தேர் நிலடியில் நிறுத்தினோன்னே தீபாராதனை காமிப்பாங்க. தீபாராதனை காமிச்சு தீர்த்தவாரி முடிச்சு தான் அப்புறம் கோவிலுக்கு போவோம். பாருங்க, வந்து தேர் நினச்சி தீபாராதனை காமிச்சிட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிய போகுது. அடுத்த மீட் பண்ணலாம். பாய்.